டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சுவராஜ் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க ஓனர் மூணு ஓனர் டிஎன் முப்பத்தி இரண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குங்க நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டிங்க டயர் பாயிண்ட்ஸ் ஒரு பத்து டு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க இன்ஜின் கீர் எல்லாம் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோடு வர்ற வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் கரூர் மாவட்டம் மாயனூர் அப்படிங்கிற ஓடு இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பியின் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கங்க ஸ்வராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மேந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணையை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே